வில்லி சூனியம் எதிரிகள் தொல்லை சொத்து தகராறு கணவன் மனைவி போன்ற பிரச்சனைகளை பூஜை செய்து தீர்வு காணும் தினே சுவாமிகள் மேற்கு சொன்னாடாரு வடக்கே வரங்கடாரு வடக்கு ஐயாளிகவள் கேட்கை விடாதிகவள் கேட்க முழுதிரிகவள் ஓம் என்னையும் கத்திர வையவன் ஆனைய அவள் பிள்ளை சூனியங்களை கட்டு கட்டு முட்டு முட்டு மோத கேரளாவை மிஞ்சும் அளவிற்கு தமிழ்நாட்டில் மாந்திரிக பூஜையில் சிறந்து விளங்கும் ஒரே ஸ்தலம் அம்மாவாசை தினத்தன்று பகலில் கருப்பசாமி அருளினால் பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறும் தினேஷ் சுவாமிகள் குட்டிச்சாத்தான் காட்டேரி வேதாளம் மோகினி மயான காளி போன்ற உக்கர தெய்வங்களை வைத்து பூஜையை செய்து எந்த நாட்டில் இருந்தாலும் வசியம் மூலம் தீர்வு காணும் மயான பூஜை வேண்டுபவரின் குறைகளுக்கேற்ப இரவில் சுடுகாட்டில் நடத்தப்படும் மாந்திரிக பூஜை ஒரு முறை வந்து உங்களின் எந்த குறையாக இருந்தாலும் உடனே பூஜை செய்து அகற்றும் ஸ்ரீ தினேஷ் சுவாமிகள் இடது பக்கதோ நிம்பர்மா காக்க வலது பக்கம் வலதோல் சங்கரங்காக்க முதுகமுத்த விநாயகம் காக்க பிடாரிய போதம் காக்க பல்லு பகவதி